தினத்தை முன்னிட்டு எங்கள் மருத்துவ இயக்குனர் ஆஹ், டாக்டர் தியாகராஜன் சார் அவர்கள், டாக்டர் வசுந்தரா தியாகராஜன் மேடமும் ஆஹ், நாங்கள் ந- செவிலியர்கள் மூலமாக கௌரவித்துக் கொள்கிறோம்.
அன்பான பிஎம் ஸ்டாஃப், உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானும் மேடமும் நன்றி சொல்ல விரும்புகிறோம். ஏன்னா இந்த டாக்டருக்கு இந்த உலக மருத்துவர் தினம் அதை பத்தி முக்கியமா உங்களை விட இந்தியா தான் முக்கியம். அது இந்தியனுடைய மருத்துவர் தினமா அது கொண்டாடப்படுகிறது. எதுக்காகனா மருத்துவருடைய சேவையை ஆஹ், பாராட்டி அதை மதிச்சு அது வந்து கௌரவிப்பிற்காக அந்த ஆல் ஓவர் இந்தியா கொண்டாடுறாங்க. ஆனா டாக்டர்ஸ் டே பத்தி என்னன்னு தெரியுமா யாருக்காவது? ஏன் ஜூலை ஒன்னாம் தேதி மருத்துவர் தினமாக இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது? இந்த மாதிரி சேவை செஞ்ச ஒரு டாக்டர் பேரு doctor B C Roy. Doctor B C Roy அவர் வந்து எம்டி பிசிஷியன். நம்ம ஹாஸ்பிட்டல்ல பிசிஷியன் மாதிரி அவர் ஒரு பிசிஷியன். அவர் வந்து கல்கட்டா, வெஸ்ட் பெங்கால், அதுக்கு வந்து ஃபேமஸ் பிசிஷியன் அவரு. அவர் வந்து மருத்துவத்தை வந்து ரொம்ப நல்லா பண்ணார். அதுல வந்து அவர் காங்கிரஸ்ல இருந்து ஆஹ், காங்கிரஸ், அதாவது அந்த வெஸ்ட் பெங்கால், இப்ப இருக்கிற வெஸ்ட் பெங்காலுக்கு வந்து ஆஹ், வெஸ்ட் பெங்கால் தமிழ் என்ன வந்து
மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம்.
மேற்கு வங்காளத்துக்கு சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு. ஒரு டாக்டர் சீஃப் மினிஸ்டர் இருக்கிறது ரொம்ப ரேர். ஸோ அரசியல தொழில் பண்ணிட்டு மருத்துவ தொழில் பண்ணி ரொம்ப ரொம்ப சேவை செஞ்சாரு. அவருக்கு பெரிய அவார்டு கொடுத்தாங்க. ரொம்ப முக்கியத்துவம் என்னன்னா, அவர் பிறந்த நாள் ஜூலை ஃபர்ஸ்ட், இறந்த நாளும் ஜூலை ஃபர்ஸ்ட். அதான் அது முக்கியமானது. டாக்டர் பி சி ராய் அவர் பேர்ல எல்லா ஸ்டேட்ஸும் அவார்டு கொடுக்குறாங்க. பி சி ராய் அவார்டு மருத்துவர்களை இது பண்ணி பாராட்டி அந்த பிசி ராய் அவார்டுன்னா அதுதான். எதுக்காக பிசி ராய்னா அவர் அவர் அதுதான் ஃபேமஸ் டாக்டர். மேற்கு வங்காளத்துல சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு, பெரிய பிசிஷியன் இருந்தாரு. ஆனா இறந்த தினம் பிறந்த தினம் ஜூலை ஒண்ணு. மனசிலாய்?
இங்க பாருங்க மேடம், ஆப்பிள் கொடுங்க.
இன்றைய தினம் உலக மருத்துவ தினம் என்பதால் யாராவது ஒரு மருத்துவரை பார்த்து அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் டாக்டர் ஆவதற்கு எங்களால் முடியாது. ஆனால் உயிர் காப்பதற்கு முக்கியமானவர்கள் டாக்டர்கள் தான். அவர்கள் இல்லை என்றால் ஒரு உயிரும் நாம வந்து உடம்பு உடல்நிலை சரியில்லை என்றாலும் நாம் டாக்டரை தான் அணுக வேண்டும். அவர்கள் ஓய்வு அறியாமல் தீபாவளியோ பண்டிகையோ எதுவுமே இல்லை என்று மக்களுக்காக உழைக்கிறார்கள். அதனால் இன்றைய சிறப்பு நாளில் அவர்களை வாழ்த்தி இந்த நாள்
வாழ்த்துக்கிறேன்.
வாழ்த்தி வாழ்த்துகிறேன்.
So Thiagarajan sir and Vasudha madam wish பண்ண happy doctors sir. Thank you.
அம்மா, டாக்டரோட அளப்பரியான பணி அல்ல. கொரோனா காலத்துலலாம் இவங்க எல்லாம் இல்லைன்னா நம்மளாம் உயிரோடு இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பணியில் இருக்கின்ற இன்னைய டாக்டர், இன்னைக்கு மருத்துவர் தினம், அஹ், ரெண்டு தம்பதிகளையும் எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். இன்னைக்கு டாக்டர்ஸ் டே. சொல்லல வணக்கம். நாங்கள் எல்லா நேரத்துலையும் நாங்கள் எந்த அவசரமா இருந்தாலும் எங்களை ரொம்ப அன்பா பொறுமையா எங்களுக்கு பார்த்து கொடுப்பாங்க. எந்த நேரம்னாலும் நாங்கள் வருவோம். கொரோனா பீரியட்லயும் சரி எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி. இன்றைய டாக்டர்ஸ் டே வாழ்த்துக்கள்.
நாங்க இந்த பிஎம் ஹாஸ்பிட்டல்ல இருவரும், அஹ், நானும் என் கணவரும் நாற்பத்தஞ்சு வருஷமாக டாக்டரா பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இந்த டாக்டர்ஸ் டேயே எங்களுடைய ஸ்டாஃப் வந்து ரொம்ப பெருமையா எங்களை கௌரவித்து கொண்டாடுவார்கள். அதே போன்று இந்த வருஷமும் அஹ், அதே மாதிரி பண்ணினாங்க. அதுல இந்த kazhugu டிவியும் சேர்ந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மருத்துவர் தினமான இன்று எங்களை போன்று கம்யூனிட்டி சர்வீஸ், இந்த சமூகத்திற்காக பல சேவை செய்து வரும் இந்த இளம் சமுதாய மருத்துவர்களுக்கும் மற்ற சீனியர் மருத்துவர்களுக்கும் எல்லோருக்கும் இந்த மருத்துவ தின வாழ்த்து.
உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.